ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பிரபல ஜோதிடர் ராமகிருஷ்ண ஆச்சாரியார் அவர்களின் கணிப்பின்படி நிகழவிருக்கும் இந்த ஜூன் மாதத்தில் மகர ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது ஜூன் மாதம் 18ஆம் தேதிக்கு பிறகு கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய சில மாற்றங்கள் கிரக பெயர்ச்சியின் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா சில நன்மைகள் தீமைகள் அப்படின்னு கலந்தவாறு கிடைக்கப்பெறுங்க. அந்த வகையில் ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்கும் மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த ஜூன் 18ஆம் தேதிக்கு பிறகு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவர்களுக்கு இந்த காலம் சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்துமா? அதிலும் குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்கும் முக்கிய கிரகமான சனி பகவான் பார்த்தீங்க அப்படின்னா ஜூன் 19ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா தன்னுடைய நிலைகளில் மாற்றத்தை ஏற்படுத்த போகிறாரு. அவர் பார்த்தீங்க அப்படின்னா வக்ரம் அடைய போகிறாரு அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த சனி பகவானினுடைய வக்ர நிலையானது நம்மளுடைய ராசிக்காரர்கள் ஒன்றாக திகழக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கும், சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்துமா, மற்ற கிரகங்களினுடைய நிலைகள் அவர்களுக்கு என்ன மாதிரியான தாக்கத்தை உண்டாக்க போகிறது அப்படிங்கிறத மாதிரியான பல முக்கிய தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகர ராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு கலவையான பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது இந்த காலத்தில் நீங்கள் அனைத்து விஷயத்திலையுமே பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் அனுசரித்து விட்டு கொடுத்து போக வேண்டியது முக்கியமான ஒன்று. அதிலும் குறிப்பாக கணவன் மனைவிக்கிடையே வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது நன்மையை தரும் அப்படின்னு கூட சொல்லலாம். வேலையை பொறுத்த வரைக்கும் வேலை சுமை அப்படிங்கிறது படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிடும். புதிதாக நீங்கள் ஒரு வேலைக்கு முயற்சி செய்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கிறதுல சிறிது காலதாமதம் ஆகத்தாங்க செய்யும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் எச்சரிக்கையுடன் செயலாற்ற வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. பொருளாதாரம் நிதி நிலைமையை பொறுத்த வரைக்கும் செலவிற்கு ஏற்ற வரவு ஏற்பட்டாலும் செலவினங்களை கட்டுக்குள்ளே கொண்டு வர வேண்டியது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி உடல் நலத்தில் கவனம் செலுத்த வேண்டியதும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் அனைத்துமே நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கலாம். பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல சற்று கவனமாக இருக்க பாருங்க.
அதே மாதிரி வேலையை பொறுத்த வரைக்கும் வேலை சுமை அதிகரிக்கும் அப்படிங்கிறதுனால திட்டமிட்டு உங்கள் பணிகளை நீங்கள் மேற்கொண்டீங்க அப்படின்னா ஓரளவிற்கு உங்களுடைய வேலை சுமையை உங்களால் கட்டுப்படுத்தி கொள்ள முடியும். பிறரை நம்பி எந்த ஒரு செயலையும் ஒப்படைக்காம தானே செய்வது வெற்றியை உண்டாக்குங்க. தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் இருக்காது. மறைமுக எதிரிகள் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கிறதுனால எந்த செயலை செய்வதாக இருந்தாலும் எச்சரிக்கையுடனும் கவனத்துடனும் செய்வது நன்மையை தருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஜூன் மாதத்தினுடைய இரண்டாம் பகுதி அப்படின்னு வரும்பொழுது உங்களுக்கு ஒரு சவாலானதாகவே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். முதல் பகுதியை காட்டிலும், அதாவது ஜூன் மாதம் முதல் பகுதியான ஜூன் மாதம் 1ஆம் தேதி முதல் 15ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு கலவையான பலன்கள் கிடைக்க பெற்றிருக்கலாம். உங்களுக்கு நன்மை தீமை இது இரண்டுமே கலவையாக கிடைக்கப்பெறலாம். ஆனால் ஜூன் மாதத்தினுடைய பிற்பகுதி அப்படின்னு வரும் பொழுது உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சவாலானதாக போராட்டங்களை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாக அமையப்பெறப்போகிறது. அதிலும் குறிப்பாக நடக்கக்கூடாத சில விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நடைபெறுவதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்கிறது அப்படிங்கிறதுனால இந்த காலத்தை நீங்கள் ரொம்ப ரொம்ப பொறுமையாக கையாள வேண்டியது முக்கியமான ஒன்றுங்க. இந்த ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்கும் மாதத்தினுடைய பிற்பகுதி அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமற்ற நிலையில இருக்கிறது. அதனால் முக்கியமாக மகர ராசி அன்பர்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எந்த செயலை செய்வதாக இருந்தாலும், எந்த ஒரு முக்கியமான முடிவுகளை எடுக்கிறதாக இருந்தாலும், அது உங்களுடைய தொழில் வாழ்க்கையாக இருக்கட்டும், வியாபாரம், குடும்பம், தனிப்பட்ட வாழ்க்கை, இப்படி எதில் எந்த ஒரு விஷயத்துலையுமே நீங்கள் ஒரு முக்கியமான முடிவுகள் எடுப்பதாக இருக்கட்டும், கொஞ்சம் தீர ஆலோசனை செய்து கொஞ்சம் நேரம் எடுத்து நல்லா யோசித்து ஒரு முறைக்கு பல முறை யோசித்து நீங்கள் ஒரு முடிவை எடுக்க பாருங்க. அதே மாதிரி அவசரப்பட்டோ கவன சிதறலோடையோ அலட்சியமாகவோ எந்த ஒரு செயல்லையுமே ஈடுபடக்கூடாது, எந்த ஒரு முடிவையும் எடுக்கக்கூடாது. குறிப்பாக மனக்குழப்பத்துடன் இருக்கும் பொழுது, கோபமாக இருக்கும் பொழுது, ஒரு மாதிரி மனம் படபடப்பான ஒரு சூழ்நிலையில் நீங்கள் இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு முக்கியமான முடிவையும் எடுக்காதீங்க. இந்த மாதிரியான மனநிலையில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் முக்கிய முடிவு எடுப்பதற்கான வாய்ப்பு அதிக அளவிலேயே இருக்கிறது. ஏன்னா கிரக மாற்றங்கள் உங்களை அந்த சூழ்நிலைக்கு தள்ளும். ஆனாலும் நீங்கள் கொஞ்சம் திடமாக இருந்து முக்கியமான முடிவுகளை நிதானமாக இருக்கும் பொழுது, அமைதியான மனநிலையோடு இருக்கும்போது எடுக்கிறது தான் ரொம்ப நல்லது. அப்படி நீங்கள் தவறி தப்பி தவறி நீங்கள் வந்து ஒரு குழப்பத்திலேயோ டென்ஷன்லேயோ கோபத்திலேயோ இல்லைன்னா ஒரு அலட்சியத்தோடையோ நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை முடிவு பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் அது மிகப்பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணும். அதாவது விபரீதமான மாற்றத்தையும் விபரீதமான விளைவுகளையும் அது ஏற்படுத்தும். அது என்ன மாதிரியாக இருக்கும் பெரும்பாலும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் விரும்பாத, உங்களுடைய வாழ்க்கைக்கு விரும்பத்தகாத, நடக்கக்கூடாத சில சம்பவங்களை உங்களுடைய வாழ்க்கையில் அது ஏற்படுத்தும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் மகர ராசி அன்பர்களே, இந்த மாதத்தினுடைய பிற்பகுதி அப்படின்னு வரும்பொழுது ஜூன் மாதம் 15ஆம் தேதிக்கு மேலே, குறிப்பாக ஜூன் மாதம் 18ஆம் தேதியில இருந்து ஜூன் 30 வரைக்குமே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அதீத கவனத்துடன் இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக நாட்களாக அமையப்பெறுகிறது. அப்படிங்கிறதுனால இந்த நாட்களில் நீங்கள் கடுமையான ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து ரொம்ப ரொம்ப பொறுமையாக ஹேண்டில் பண்ணணும். அனைத்து விஷயத்துலையுமே ரொம்ப ரொம்ப உஷாராக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. அனைத்துலேயுமே கவனமாக இருக்க பாருங்க. எந்த ஒரு விஷயத்துலையுமே அலட்சிய போக்கோடு நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா அது விபரீதத்தையும் விளைவையும் உங்களுக்குத்தான் ஏற்படுத்தும் அப்படிங்கிறதையும் மனதில் வைத்து கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. இதில் சாய்ஸே உங்களுக்கு கிடையாது அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா நீங்கள் ஒன்று நினைக்க உங்கள் வாழ்க்கையில் ஒன்று நடக்கும். பலதரப்பட்ட பிரச்சனைகளை நீங்கள் கடந்த சில காலமாக நீங்கள் அனுபவித்திருப்பீங்க அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். நீங்கள் இது நாள் வரைக்கும் நீங்கள் உங்களுடைய கடந்த காலத்தை ஒப்பிடும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜூன் மாதம் ஆரம்பம் உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியும் நன்மையும் தீமையும் கலந்தவாறு உங்களுக்கு கிடைக்க பெற்றிருக்கும். ஆனால் ஜூன் மாதம் இந்த 15ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன சிக்கல்கள் உருவாகும், சின்ன சின்ன பிரச்சனைகள் உருவெடுக்கும், துளிர்விட ஆரம்பிச்சிருக்கும். இப்போவே நீங்கள் அதில் கொஞ்சம் விஷயங்களை வந்து நீங்கள் யோசனை பண்ணியிருப்பீங்க, என்ன இது திடீர்னு நமக்கு எப்படியெல்லாம் ஒரு சூழ்நிலை அமைகிறது, இது வரைக்கும் இந்த மாதிரியான நம்ம ஒரு நெருக்கடியை சந்திச்சதில்லை, இந்த மாதிரி ஒரு பிரச்சனையை நாம் எதிர்கொண்டதில்லை அப்படின்ற மாதிரியான யோசனைகள் இந்நேரம் உங்களுடைய மனதில் உங்களுக்கு தோன்றியிருக்கலாம். ஆனாலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் இந்த நாட்களில் நீங்கள் வந்து அதீத கவனத்துடன் இருங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே பொறுமையாக யோசிங்க. ஒரு விஷயத்தை ஆற போட்டு முடிவெடுக்கிறது, ஆற போட்டு அதில் வந்து எல்லா ஒரு அந்த பிரச்சனையை வந்து ஒரு முடிவுக்கு கொண்டு வர்றதுல எந்த வித தப்பும் கிடையாது. உடனுக்குடனே முடிக்கணும் அப்படின்னு நீங்கள் எந்த ஒரு விஷயத்துலையுமே இறங்காதீங்க. ஒரு பிரச்சனை உருவாகுது, அது குடும்பத்திலையாகட்டும், கணவன் மனைவியாகட்டும், இல்லைன்னா அந்நியர்களாகட்டும், இல்லை உங்களுடைய சக பணியாளர்கள், மேல் அதிகாரிகள், ஏதோ ஒரு விஷயத்தில் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு வந்து ஒரு பிரச்சனை உருவாகுது, ஒருவரால் உருவாகுது, ஒரு நபரால் உருவாக்குறது அப்படின்னா அந்த விஷயத்துக்கு உடனே தீர்வு காணணும் அப்படிங்கிறதுல எந்தவித அவசியமும் இந்த காலத்தில் கிடையாது. நீங்கள் ஒரு பிரச்சனை உருவாக்குறது அப்படின்னா அதை ஆற போடுங்க. ஒரு 4 நாள் போகட்டும், ஒரு வாரம் கூட போகட்டும், 10 நாட்கள் கூட போகட்டும், அதை அப்படியே விட்டுடுங்க, கடப்பில் போட்டுருங்க. அதுக்கப்புறம் அது தானாக சரியாகிடும். நான் போய் பிரச்சனையை தீர்க்க போகிறேன், இதுக்கு ஒரு முடிவு கட்டியே ஆகணும், இதை நான் ஒரு விஷயத்தை வந்து நான் முன்னெடுத்து நடத்தியே ஆகணும், இதுக்கு நான் ஒரு தீர்வை உடனடியாக கொடுத்தே ஆகணும் அப்படின்னு நீ இங்கே இறங்கக்கூடிய பட்சத்தில் தேவையில்லாத புது பிரச்சனைகளையும் சேர்த்து நீங்கள் இழுத்துக்கொள்வீங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடாத சில சம்பவங்களை நிகழ வைக்க ஒரு வாய்ப்பாக அமைஞ்சிடும். அதனால் இந்த நாட்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஜூன் மாதம் 15ஆம் தேதிக்கு மேலே, குறிப்பாக 18ஆம் தேதிக்கு மேலே நீங்கள் ரொம்ப ரொம்ப உஷாராக இருங்க. எந்த ஒரு பிரச்சனையும் உடனே தீர்வு காணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. கொஞ்சம் ஆற போட்டு ஒரு முடிவை எடுக்கிறீங்க அப்படின்னா அனைத்துமே உங்களுக்கு நன்மையாகவே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். எதுலேயுமே அவசரப்பட வேண்டாம், நிதானமாக செயல்பட பாருங்க. பெரும்பாலும் இந்த காலத்தில் வரக்கூடிய பிரச்சனைகள் உங்களுடைய முன்கோபத்தாலேயோ அப்படி இல்லைன்னா அலட்சியம் காரணமாக அவசர முடிவுகளாலேயோ தான் நிகழும். அப்படிங்கிறதுனால இதெல்லாம் நீங்கள் கட்டுப்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா இந்த மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். அதே மாதிரி இந்த காலத்தில் எனக்கு பிரச்சனை அடுக்கடுக்காக வருது, நான் என்ன பண்ணுறது, இதுலேருந்து நான் விடுதலை பெறணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா நீங்கள் இந்த மாதத்தில் செய்யக்கூடிய பரிகாரங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது செவ்வாய் வெள்ளிக்கிழமை தோறும் அம்மன் வழிபாடை நீங்கள் மேற்கொள்ளுங்க. அம்மனுடைய வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அம்மன் கிட்ட நாம் சொல்லக்கூடிய அனைத்து விஷயங்களும் சமர்ப்பிக்கக்கூடிய அனைத்துமே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு உடனுக்குடன் நிவர்த்தியாகிடும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் அம்மன் வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. சனிக்கிழமைகள் தோறும் நீங்கள் சிவபெருமான் கோவிலுக்கு சென்று சிவனை வழிபடலாம். அப்படி இல்லை அப்படின்றவங்க சனீஸ்வர பகவான் கோவிலுக்கு சென்று அவரை எள் தீபம் போட்டு நீங்கள் வழிபடலாம். இவ்வாறாக நீங்கள் வழிபடக்கூடிய பட்சத்தில் அனைத்துமே நிவர்த்தியாகும். என்னால் எந்த கோயிலுக்கும் போக முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஒவ்வொரு செவ்வாய் வெள்ளிக்கிழமை உங்கள் பூஜை அறையில் அமர்ந்து 108 முறை உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையோ குல தெய்வத்தினுடைய நாமத்தை நீங்கள் உச்சரிக்கிறதன் மூலமாக அனைத்து துன்பங்களில் இருந்தும் நீங்கள் வெளிவருவீங்க.